யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 23-25 வரை நான் வாசிக்கிறேன். பஸ்கா பண்டிகையிலே அவர் எருசலேமில் இருக்கையில் அவர் செய்த அற்புதங்களை அநேகர் கண்டு அவருடைய நாமத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்படியிருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. மனுஷருக்குள் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாயிருக்கவில்லை. பிரியமானவர்களே, இந்த வசனம் பகுதிகளிலே அநேகர் அவருடைய நாமத்திலே, அதாவது அவர் மேல் விசுவாசம் வைத்தார்கள், அவரை நம்பினார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளத்தை அவர் அறிந்திருந்தபடியால், அந்த இடத்துல அவர்களுடைய விசுவாசத்தை அவர் பார்க்கவில்லை, அவருடைய உள்ளத்தை அவர் பார்க்கிறார். அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை, நம்பவில்லை. எல்லாரையும் நேசிக்கிறார், எல்லார் மேலேயும் அன்பு வச்சிருக்கிறாருங்க. இயேசு யாரையுமே வெறுக்கிறது இல்லைங்க. உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் அவர் நேசிக்கிறார். ஏன்னா தேவன் அன்பாகவே இருக்கிறார், அதனால் அவர் நேசிக்கிறார். ஆனால் அவர் எல்லாரையும் நம்புறதில்லை. நீங்கள் பழைய ஏற்பாட்டில் கூட பார்த்தீங்கன்னா, யாக்கோப்பின் புத்திரர், அதில் யோசேப்பை மட்டும்தான் அவர் நம்பினார். எல்லாரையும் அவர் நேசித்தார். யோசேப்பு அவமானப்பட்டு பல பாடுகளை சந்தித்து வேதனைகளை அனுபவித்து சிறைச்சாலையில் குற்றவாளியாயிருந்து தண்டனை அனுபவித்து பார்வோனுடைய அரண்மனையில் உயர்த்தப்படுகிறான், பஞ்ச காலத்திலே போஷிக்கப்படுகிறான். ஆனால் அவனுடைய சகோதரர்கள் எந்த கஷ்டமும் அனுபவிக்காம நேராக போய் உக்காந்து சாப்பிட்றாங்க. இப்போ யாருக்கு ஆசீர்வாதம் அதிகமாக வந்திருக்குன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா, எளிமையாக ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சது யாருன்னு சொன்னால் யோசேப்பினுடைய சகோதரர்கள். யோசேப்பு போல் அவங்க கஷ்டப்படல. ஆனால் யோசேப்பு அனுபவிக்கிற அந்த தேசத்தில் நன்மையை போய் அனுபவிக்கிறாங்க, பஞ்ச காலத்தில் காப்பாற்றப்படுகிறார்கள். ஆகவே தேவன் எல்லாரையும் நேசிக்கிறார்.
ஆனால் அந்த பொறுப்புக்கு வரணும்னு சொல்லி யோசேப்பை நம்பினதினால் அவர் அவனை உருவாக்கி அந்த பொறுப்பில் உட்கார வைக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, தேவன் நம்மை நேசிக்கிறார். தேவன் நம்மை நம்புகிறாரா? நம்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாரா? பவுல் சொல்றாருல்ல, என்னை உண்மையுள்ளவன் என்று கண்டு. நீங்கள் நம்ம நிறைய பேர் அப்படி சொல்லி ஆராதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் எனக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்துருக்கீங்க, எனக்கு அந்த பதவியை கொடுத்துருக்கீங்க, இந்த பதவியை கொடுத்துருக்கீங்க, என்னை உண்மையுள்ளவன்னு சொல்லி நம்பியிருக்கீங்க. இதை நாமெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிற காரியம். நம்ம மனசாட்சிக்கு தெரியும். தேவன் நம்மை நம்பக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால் அது எவ்வளவு மேன்மையானதாக இருக்கும். தேவன் உங்களை நம்பக்கூடிய வாழ்க்கை, குணம், சுபாவம் உங்களுக்குள்ளே உருவாக வேண்டும் என சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.